இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்த இந்த கடகராசியில் வரக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயில்யம். ஸோ ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது புதன் பகவானுக்குரிய நட்சத்திரம் இது. ஸோ யார் யாரெல்லாம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ நீங்கள் வந்து கட்டாயம் புதன்கிழமையன்றோ அல்லது இந்த ஆயில்ய நட்சத்திரம் தினத்தன்றோ வந்து கட்டாயம் புன்னை மர செடியை வந்து நீங்கள் வந்து வளர்க்கணும். ஸோ அதை நட்டு வச்சுட்டு அப்படியே வந்துடாமல் பச்சை நிற துணியை வந்து சுற்றி விடுங்க. சில்க் துணியாக தான் இருக்கணும். எதனால் இந்த இடத்துல பட்டு நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு திருமணமே ஆகட்டும் பட்டு உடுத்திட்டு உட்காரணும். எந்த ஒரு யாகத்தில் உட்கார்ந்தாலும் அதை உடுத்திட்டு உட்காருங்க, பட்டு துணி உடுத்திட்டு உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ஒரு இன்னொரு சிறப்பம்சமும் இருக்குது. அந்த யாகத்தின் வழியாக அந்த மூலிகையின் வாசங்களாகட்டும் எல்லாமே வந்து அந்த பட்டு துணி இழுக்கக்கூடிய தன்மை, அதற்கு ஈர்க்க ஈர்ப்பு தன்மைங்கிறது அதிகமாக உள்ளது. ஸோ அதனால தான் வந்துட்டு பட்டு துணி பயன்படுத்தணும்னு சொல்கிறது. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் அந்த மரக்கன்று நடும் பொழுதும் இந்த பச்சை நிற பட்டு துணியை ஆயில்ய நட்சத்திரக்காரங்க அந்த செடியை சுற்றி சுற்றும் பொழுது நிச்சயமாக வந்து ஒரு வா மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக ஏற்படும். ஸோ புன்னை மர செடியை வந்து விட்டுறாதீங்க. பார்த்தா புதன்கிழமையிலையும் நட்சத்திர தினத்தன்றையிலும் அதை வந்து நடணும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.